திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இதுதான் கார்த்திகை பூ. இது கார்த்திகை மாதத்திலே பூக்கின்ற பூ. ஆதலால் கார்த்திகை பூ என்று பெயர் பெற்றது. இன்று கார்த்திகை மாதம் முதல் சோமவாரம். இன்று இந்த பூவை பூத்திருப்பதை நான் பார்த்தேன். இதனுடைய இந்த பூ மொட்டு பருவத்திலே பச்சை, மஞ்சள், சிவப்பாகவும் நன்றாக மலர்ந்த போது முழுவதும் சிவப்பாகவும் இருக்கிறது. மலர்கின்ற நிலையிலே மஞ்சளும் சிவப்புமாக இருக்கிறது. அழகாக இருக்கிறது. இது தமிழகத்தினுடைய பூவாகும். தமிழ்நாடு மாநிலத்தினுடைய பூவாகும். இது கார்த்திகை மாதம் மட்டும்தான் இதை பார்க்க முடியும்.